வணக்கம் மக்களே, இந்திய அணியில இணைய போற CSK bowler பக்காவா பிளான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க இந்திய அணி. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி கடந்த ஜூன் 24ஆம் தேதி முடிஞ்சது. அதுல இங்கிலாந்து அணி 5 விக்கெட் வித்தியாசத்துல இந்திய அணியை வீழ்த்தினாங்க. ஆண்டர்சன் டெண்டுல்கர் கோப்பை தொடர்ல இங்கிலாந்து அணி 1-0 அப்படின்ற கணக்குல முன்னிலையில இருக்காங்க. இன்னும் 4 டெஸ்ட் போட்டிகள் நடக்க இருக்குது. இந்த நிலையில இந்திய அணி முதல் டெஸ்ட் போட்டியில செஞ்ச தவற அடையாளம் கண்டு அதை திருத்திக்கிட்டு தொடர்ல ஆதிக்கம் செலுத்தணும் அப்படின்றது பல பேரோட ஆசையா இருக்குது. subhman gill தலைமையிலான இந்திய அணி முதல் போட்டியில பல இடங்கள்ல ஆதிக்கம் செலுத்தி இருந்தாலும் வேகப்பந்து வீச்சுல இருந்த அனுபவமின்மை, பின்வரிசை பேட்டர்களின் பங்களிப்பின்மை, மோசமான ஃபீல்டிங் இந்த மாதிரியான காரணங்களால இங்கிலாந்து அணி கிட்ட தோல்வியை தழுவிருக்காங்க. இந்த சூழ்நிலையில வர ஜூலை 2ஆம் தேதி ரெண்டாவது டெஸ்ட் தொடர் நடக்க போகுது. இந்தியாவோட நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா வேலைப்பளு காரணமா விளையாட மாட்டாரு அப்படின்னு மாதிரி தெரியுது. ஏற்கனவே அவருக்கு பதிலா அர்ஷ்தீப் சிங் விளையாடுறது ஏறத்தாழ உறுதியாயிருச்சு. இதனை அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில இந்திய அணியோட பிளேயிங் 11ல குல்தீப் யாதவ், நிதிஷ்குமார் ரெட்டி ஆகியோர் இடம் பிடிப்பாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே இருக்குது. அதே மாதிரி இந்திய அணி என்னென்ன மாற்றங்களை செய்ய போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இந்திய அணியோட ஸ்குவாட்ல 19வது வீரரா சேர்க்கப்பட்ட ஹர்ஷித் ராணா தற்போது ஸ்குவாட்ல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாவது டெஸ்ட் போட்டிக்காக பர்மிங்காம் புறப்பட்டிருக்கக்கூடிய இந்திய அணியோட அவர் புறப்படல அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கு. தற்போது பும்ராவோட சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, அர்ஷ்தீப் சிங், ஆகாஷ் தீப் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஷர்துல் தாக்கூர், நிதிஷ்குமார் ரெட்டி இப்படின்னு வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களும் இருக்காங்க. ஆரம்பத்துல ஹர்ஷித் ராணாவை பேக்கப் வேகப்பந்து வீச்சாளரா இங்கிலாந்துலயே இருக்க வச்சது பெரும் கேள்விகளை எழுப்புனுச்சு. இங்கிலாந்து லைன்ஸுடன் இந்தியா ஏ விளையாடிய அதிகாரப்பூர்வமற்ற டெஸ்ட் தொடர்ல ஹர்ஷித் ராணா ஒரு போட்டியில ஒரு இன்னிங்ஸ்ல மட்டும் பந்து வீசி ஒரு விக்கெட்டை மட்டுமே எடுத்திருந்தாரு. ஆஸ்திரேலியாவில 2 டெஸ்ட் போட்டிகளை விளையாடிய ஹர்ஷித் ராணா பெயரளவுல கவனம் ஈர்க்கல. மொத்தமே 4 இன்னிங்ஸ்ல 4 விக்கெட்ஸ் மட்டுமே கைப்பற்றி இருந்தாரு. அதுலயும் ஒரே இன்னிங்ஸ்ல 3 விக்கெட்ஸ் அவர் எடுத்தாரு. 2 இன்னிங்ஸ்லயும் விக்கெட்ஸை எடுக்கல. அப்படி இருக்க ஹர்ஷித் ராணாவை ஏன் கௌதம் கம்பீர் தேர்வு செஞ்சாரு அப்படின்ற கேள்வி பலரிடத்திலையும் இருந்துச்சு. இங்கிலாந்து லைன்ஸுடனான போட்டியில அன்ஷுல் கம்போஜ் 5 விக்கெட்ஸ் வீழ்த்தி கவனம் ஈர்த்தாரு. புதிய பந்துல அவரு பந்து வீசுறது பலரையும் ஈர்த்துச்சு. பும்ரா இல்லனா ஹர்ஷ்தீப் சிங்கோட புதிய பந்துல வீசுறதுக்கு அன்ஷுல் கம்போஜ் சிறப்பான தேர்வா பார்க்கப்படுறாரு. ஜடேஜாவை தவிர எந்த CSK வீரரும் அணியில இல்லாத நிலையில தற்போது அன்ஷுல் கம்போஜ் 3வது போட்டிக்கு முன்னாடி டெஸ்ட் ஸ்குவாட்ல இடம்பெறுவார் அப்படின்னு CSK ரசிகர்களும் எதிர்பார்க்கிறாங்க. நன்றி, வணக்கம்.